யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மதிசூடி குலத்துங்கம் அவர்கள் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற குலத்துங்கம் ஞானேஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்ற சின்னத்துறை கனகாம்பிகை தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், நித்தியலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், இந்து இளங்கோ ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஆதித்தன், கலாநிதி, வரதை, சலசை ஆகியோரின் அன்பு சகோதரரும், மாதவன், கஜன், மீரா, சங்கமி, வித்தகன், குலோத்தமன், அகத்தியன், ரவீந்த், கயேந்தி, லாவன், நாதன், சுரேஷ், சுபாங்கி, ஜெயந்தி, ஆனந்தி, நகுலன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், மோகனதாஸ், விஜி, ஸ்ரீரங்கநாதன், பரமானந்த ராஜா, பரலோகநாதன், சத்குணநாதன், சத்யநாதன், ஜெயலட்சுமி, சுகுணா, ரதிஜோதி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.